மகா கந்த சஷ்டியோட 7வது நாள் முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதம் முடிப்பாங்க. நான் வந்து எப்போவுமே ஈவினிங் தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு முடிச்சுட்டு தான் நான் தண்ணி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நான் 6 மணிக்கு அப்புறம் தான் வந்துட்டு விரதம் முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் பூஜையுமே நல்லபடியாக முடிச்சுட்டு இந்த கந்த சஷ்டி எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இத்தனை வருஷம் நான் விரதம் இருந்திருக்கேன். ஸோ யூஸ்வலாக கோவிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், அந்த மாதிரி ப்ராசஸ் தான். ஆனால் இந்த வாட்டி வந்து எனக்கு திருச்செந்தூர்லேருந்து நிறைய வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க என்னோடய சப்ஸ்கிரைபர். அவங்களோட பேர் வந்து அன்பரசன். ரொம்ப ரொம்ப thanks அவருக்கு. ஆன்மீகத்தை தாண்டி நான் பர்சனலி இந்த விரதத்தில் ஃபீல் பண்ணுறது, நான் நார்மலாகவே நிறைய கோவப்படக்கூடிய ஆள். ஸோ இந்த மாதிரி விரதங்கள் இருக்கிறதுனால எனக்கு நானே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு, ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சிட்டு ஓகே ஃபைன் அப்படின்னு போகிறத நான் நிறையவே கற்றுக்கிட்டேங்க.